ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். பழனி ஞான தண்டாயுதபாணியை வணங்கி, இந்த அரிய கலையை கற்றுக் கொடுத்த குருமார்கள் அவர்களையும் வணங்கி, இப்போ நம்ம இந்த ஏழாம் பாவம் அந்த வீடியோ பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஏழாம் பாவம் வந்து அந்த அதிபதி எங்கே இருந்தால் எப்படி இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்னால் ஒரு வீடியோவில் பார்த்தோம். இப்போ வந்து ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு ஆராய்ச்சிக்கு போவோம். இப்போ உதாரணமாக வந்து ஒருத்தரோட லக்கணத்துலேருந்து ஏழாம் இடம், அதாவது ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அந்த 9 கிரகம் இருக்கு இல்லைங்களா நவகிரகம், அது அப்போ ஏழுலேயே சூரியன் இருக்குது. இது என்ன சார் பலன் அப்படின்னா, அப்போ ஒரு ஆணுக்கு வந்து ஏழில் சூரியன் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு அதிகாரம் மிக்க மனைவி, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை உள்ள மனைவி வந்து இவங்களுக்கு கிடைப்பாங்க. இவங்க வந்து நல்ல ஒரு அதிகாரமான பேச்சு பேசுவாங்க, நல்ல அதிகாரமான பேச்சு, பேச்சில் ஒரு கம்பீரம் இதெல்லாம் இருக்கும். ஒரு சபையில் வந்து ஒரு முன்னால் நின்று நாம் நடத்தணும்னு விருப்பப்படக்கூடிய மனைவி, இந்த மாதிரி மனைவி வருவாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இது பிரகாசம், கதிர், இந்த மாதிரியான பெயர்கள் வந்து அவங்க வீட்டில் இருக்கும். அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட கட்டிடம் இதெல்லாம் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். இது வந்து ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் இந்த பலன். அப்போ ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது இவங்களுக்கு திருமணம் வந்து கோயிலில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது சூரியன் இருக்கும்போது ரொம்ப சிறப்புன்னு வச்சுங்களேன். சூரியனுங்கிறது ஒரு ஆலயம் சார்ந்தது, அதனால் ஆலயத்தில் திருமணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்தது ஏழாம் இடத்துலேயே சந்திரன். அப்போ ஏழாம் இடத்துக்கு சந்திரன் போச்சுன்னா என்னென்னா, சந்திரன்னா அழகு. அப்போ ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது அழகான மனைவி கிடைக்கும். அதே அந்த பெண்களுக்காக இருந்தால் அழகான கணவர் கிடைப்பார். இதுதான் எப்படி தான் எடுத்துக்கணும். நல்ல அழகான மனைவி இந்த மாதிரி தான் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் வந்து சந்திரன் தான் ஒரு டவுட்டு, சந்தேகப்படக்கூடியவன்னு வச்சுங்களேன். ஏழில் சந்திரன் இருந்தாலும் ஒரு சந்தேகம் வந்துடும், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சந்தேகம் வந்துடும். இதில் ஒரு பிரச்சனை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் வந்து பொய் சொல்லாமல் வாழ்ந்துக்கணும் ரெண்டு பேரும். ஏழில் சந்திரன் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையை மறைக்காமல் பொய் சொல்லாமல் வாழ்ந்துக்கணும். இவங்க வீட்லேயும் வந்து அந்த மதி சார்ந்த பெயர்கள் இருக்கும். கோமதி, நிறைமதி, இந்த மாதிரி மதி சார்ந்த பெயர்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களும் ஒரு ஏதாவது ஒரு நீர்நிலை அருகில் ஏதாச்சும் இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நீர்நிலை இருக்கும், அந்த இடத்துல இவங்க குடியிருப்பாங்க அப்படின்னு அர்த்தம்னு வச்சுங்களேன், ஏழில் சந்திரன் இருக்கும்போது. அடுத்தது ஏழில் செவ்வாய். செவ்வாய் இருந்தால் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழில் செவ்வாங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு கோபமுடைய மனைவி. அப்புறம் கோபம் இருந்தாலும் குணம் இருக்கும், நல்ல பேச்சில் ஒரு கம்பீரம் இருக்கும். இந்த மாதிரி ஏழில் செவ்வாய் இருக்கும்போது அந்த மாதிரி மனைவி கிடைப்பாங்க. ஆணாக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு அந்த ஏழில் செவ்வாய் இருக்கும்போது ஆண் அந்த மாதிரி கோபக்கார கணவனாக கிடைப்பான். ஒரு கம்பீரமான பேச்சு, ஒரு பாதுகாப்போடு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது தெற்கு திசையை நோக்கி அவங்க அதிகமாக அவங்க வீடு இருக்கும். ஏழில் செவ்வாய் இருந்தால் தெற்கு திசையை நோக்கி இருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கம்பீரம், ஒரு ஆசிரியர் பணி, இந்த மாதிரி கூட அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு போர்ப்படை தளபதியாக வர்றதுனால நல்லா கோப குணம் உள்ள கணவன் அல்லது மனைவி இருப்பாங்க. கொஞ்சம் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி தான் போய்க்கணும்னு வச்சுங்களேன். இவங்க வீட்டில் வந்து அதிகமாக முருகர் சார்ந்த பேர் இருக்கும். ஏன்னா செவ்வாய்னா முருகர். வீட்டில் அதிகமாக முருகர் சார்ந்த பெயர் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுங்களேன். அடுத்தது ஏழில் புதன். ஏழில் புதன் இருக்கும்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்களா? அப்போ ஒரு கணவன் ஜாதகத்தில் ஏழில் புதன் தான் மனைவி வந்து நல்லா புத்திசாலியாக வருவாங்க, நல்லா அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப ஒரு ஷார்ப்பாக இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி அமைப்பு. அப்போ அவங்க வீட்டில் வந்து பெருமாள் சார்ந்த பெயர்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு படித்தவங்க, நல்ல ஒரு டீசெண்டாக ஒரு தொலைத்தொடர்பு துறை, அஞ்சல் துறை அல்லது எல்ஐசி இந்த மாதிரியான ஒரு ஏஜெண்ட்டு, இந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற குடும்பத்துலேருந்து அவங்க வந்திருப்பாங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஏழில் புதன் இருக்கிறது நல்ல அமைப்புன்னு வச்சுங்களேன். அடுத்தது புதனுக்கு அடுத்தது குரு. அப்போ ஏழில் குரு இருக்கும்போது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஆச்சாரமான மனைவி கிடைப்பாங்க. நம்ம ஒரு பயபக்தியோட இந்த மாதிரியான ஆச்சாரமாக சுத்தபத்தமாக அந்த மாதிரி மனைவி கிடைப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து தங்கம் சார்ந்த பெயர் இருக்கும். ஏதாவது தங்கம் இல்லை அணிகலன் சார்ந்த பெயர்கள், இந்த மாதிரி பெயர்கள் வந்து அந்த வீட்டில் யாராவது இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு ஐயர் வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருக்கிறது, ஒரு நீதித்துறை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது, ஒரு கோயில் பக்கத்தில் வந்து அவங்க கணவனோ அல்லது மனைவியோ வந்து குடியிருக்கிறது வந்து இந்த மாதிரி வரும். ஆனால் வந்து அந்த ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து கன்னி லக்கணத்துக்கும் மீன லக்கணத்துக்கும் வரக்கூடாது. அது வந்து பாதகாதிபதியாக இருக்குது. இவங்களுடைய மன வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை வரும். ஏழில் குரு இருந்தாக்கா கன்னி லக்கணத்துக்கும் மீன லக்கணத்துக்கும் ஒரு பிரச்சனை வரும், வாழ்க்கையில் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் மற்ற கிரக அமைப்புகள் பார்த்துக்கணும். ரெண்டாம் இடம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து பார்த்துக்கணும். அடுத்தது ஏழில் சுக்கிரன். இந்த ஏழில் சுக்கிரனுங்கிறது வந்து இது ஒரு நல்ல அமைப்பான உள்ள இடம் தான் வச்சுங்களேன். அப்போ அது வந்து பெண்ணுக்கு ஏழில் சுக்கிரன் இருக்கலாம், நல்லது தான். ஆனால் வந்து ஆணுக்கு ஏழில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, அவ்வளோ சிறப்பாக இல்லை. அப்போ ஏழில் சுக்கிரன் இருந்தால் என்ன சார் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து லட்சுமி சார்ந்த பெயர்கள் வந்து அவங்க வீட்டில் இருக்கும். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு கோயில் அல்லது பேங்க்கு இந்த மாதிரியான அமைப்பில் வந்து அவங்க வீடு அமைப்பு இருக்கும். நல்லா அழகாக இருப்பாங்க. கொஞ்சம் நல்ல வசதிகள், நல்ல ஒரு லக்ஸரி வாழ்க்கை, இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து இருக்கிற இடத்துல பெண்கள் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்கன்னு வச்சுங்களேன். பெண்ணுக்கு ஏழில் சுக்கிரன் இருக்கலாம், ஆனால் ஆணுக்கு வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. அடுத்தது ஏழில் சனி.
சனி பகவான் 7ல் இருந்தால் என்ன சார் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் பிரச்சனை. அதாவது சரியான ஜோடி பொருத்தம் இருக்காது. பார்த்தீங்கன்னா கணவர் ரொம்ப வயசு வித்தியாசம் இருக்கும். கணவர் 10 வருஷம் அதிகமாக இருப்பார், மனைவி 10 வருஷம் கம்மியாக இருக்கும். ஒன்று. இன்னொன்று வந்து படிப்பில் வித்தியாசம் இருக்கும். அவர் பொண்ணு நிறையா படிச்சிருக்கும், பையன் கம்மியாக படிச்சிருப்பான். அடுத்தது அந்த பையன் பார்த்தீங்கன்னா 7 சனி இருந்ததுன்னா நல்லா குண்டா வெயிட்டு போட்டிருப்பான் பையன். அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து 7ல் சனி இருக்குது அப்படின்னா இங்கே தான் நம்ம ஒரு அழகான பையன், நல்லா அருமையான பையன், அழகாக வேணும் அப்படின்னா அது நடக்காது. நமக்கு இந்த மாதிரி தான் 7 சனி இருக்கும்போது ஏதாவது ஒரு குறையுள்ள கணவன் தான் கிடைப்பார். அதை நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு திருமணம் பண்ணி சிறப்பாக வாழ்க்கையை நம்ம நடத்தணும்னு வச்சுங்களேன். இப்போ 7ல் சனி இருக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த மாதிரி திருமணம் அமையும் அப்படின்னா, சனி பகவான் வந்து கர்மகாரகன். அப்போ இவங்க சொந்த பந்தத்தில் யாராவது ஒரு பெரிய காரியத்துக்கு போயிருப்பாங்க. ஒரு ஈமச்சடங்கு ஏதாவது பெரிய காரியம்னா இறந்த வீட்டுக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். உங்களுக்கு பையன் இருந்துச்சு என்னாச்சு, உங்களுக்கு பொண்ணு இருந்தது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அப்போ பேசும்போது என்னன்னா, ஆமாம் எங்களுக்கு தெரிஞ்ச எங்களுக்கு பையன் இருக்குதுங்க, உங்களுக்கு ஜாதகம் தான் கொடுங்க சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி அங்கே ஒரு பேச்சு, கல்யாண பேச்சு வந்து ஒரு இறப்பு வீட்டில் ஆரம்பிக்கணும்னு வச்சுங்களேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது இவங்களுக்கு திருமணம் பேசி முடித்த பிறகு அவங்க வீட்டில் ஒரு இறப்பு நடந்துடும், யாராவது ஒருத்தர் வயசானவங்க இறந்துடுவாங்க, அதுக்கப்புறம் தான் திருமணம் நடக்கும். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து 7ல் சனி இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயம் நடக்கும்னு வச்சுங்களேன். அப்போ 7ல் சனி இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து முடி நரைச்சிருக்குது, பையனுக்கு முடி நரைச்சிருக்குது, குண்டா இருக்கிறான், கருப்பாக இருக்கிறான், இப்படின்லாம் தள்ளி விட்டு போகக்கூடாது. ஏன்னா உங்களுடைய லைஃப் வந்து அப்படி தான் கடவுள் எழுதியிருக்காரு. நீங்கள் அதை நல்லா ஏற்றுக்கணும், சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இது ஒரு சிறப்பு. பொருத்தமற்ற ஜோடியாக தான் இருப்பாங்க 7ல் சனி இருக்கும்போதே. ஒன்று. அடுத்தது 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப் மைண்டாக இருப்பாங்க. ராகுனாவே நல்லா ஷார்ப் மைண்டாக இருப்பாங்க. நிறம் குறைவானவங்களாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப ஒரு கலராக இருக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன், நிறம் குறைவாக இருப்பாங்க. அதை நம்ம ஏற்றுக்கணும். கணவன் 7 ராகு இருந்ததுன்னா, பெண்ணுக்கு இருந்ததுன்னா கணவன் இப்படிப்பட்ட கணவன் தான் வருவான். நிறம் குறைவாக இருப்பான், கொஞ்சம் ஷார்ப் மைண்டாக இருப்பான், கொஞ்சம் பேராசைக்காரனாக இருப்பான். ஏன்னா ராகுன்னா ஆசை, நல்லா நிறைய சாப்பிடணும், நிறைய சொத்து பத்து வேணும், இந்த மாதிரி ஆசைப்படக்கூடிய கணவனாக தான் வருவாங்கன்னு வச்சுங்களேன். அதே இப்போ ஆணுக்கு இருந்ததுனாக்கா பெண் அந்த மாதிரி ஆசைப்படக்கூடிய பெண்ணாக தான் வருவாள். நீங்கள் வந்து அப்போ 7ல் ராகு இருக்கும்போது கணவன் இடத்துல வந்து கேது இருக்கும், இவர் வந்து சிம்பிளாக இருப்பார். அப்போ வரக்கூடிய மனைவி வந்து ஆசைப்படுவாங்க, நம்ம பைக்கில் சுற்றணும், அந்த கடைக்கு போகணும், சாப்பிடணும், இங்கே போகணும், நல்லா ஃப்ரீயாக இருக்கணும், நல்லா அடிக்கடி உல்லாசம், அதாவது டூரிஸ்ட்டு இந்த மாதிரி சுற்றுலாத்தலம் இதெல்லாம் போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போகணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனை தான் வரும்னு வச்சுங்களேன். அப்போ ஏழில் வந்து ராகு இருந்ததுன்னா கணவன் ஆகட்டும் மனைவி ஆகட்டும் அவங்களுடைய பேச்சுக்கு நம்ம வந்து மரியாதை கொடுத்து நம்ம போனால் தான் குடும்பம் வந்து நல்லபடியாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதை நம்ம முரண்பாடு பண்ணோம்னா அங்கே தான் சிக்கல் வருது. அப்போ ஏழில் ராகு இருக்கிறவங்க வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கணும், நல்லா சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாங்க. அடுத்தது ஏழில் கேது. அப்போ ஏழில் கேது இருக்கும்போது எந்த மாதிரி மனைவி வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஞானம் உள்ளவங்க, ஞானமுள்ள அறிவாளி, நல்ல ஒரு ஆன்மீகப்பற்று, இந்த மாதிரியான மனைவி தான் வருவாங்க. ஆனால் இவங்க வந்து ஆசைகளை சுருக்கிக்குவாங்க. போதும், கொஞ்சமாக இருந்தால் போதும், இப்படி இருந்தால் போதும். ஒரு உதாரணமாக ஒரு 20,000 ரூபா போட்டு ஒரு செல்போன் வாங்கலான்னு போனால் கூட வேணாங்க, 10,000க்கு வாங்கிக்கோங்க போதும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஷார்ட்டாக சுருக்கிக்குவாங்க. அப்போ நம்ம அந்த மனைவி வந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ரொம்ப ஒரு ஆசையை தூண்டி இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு வச்சுங்களேன். அப்போ ஏழில் கேது இருக்கும்போது அங்கேயும் ஒரு வயசு வித்தியாசமான ஜோடி தான் அமையும். வயது வித்தியாசம், ஆனால் உடலில் முன்ன பின்ன இருக்கிறது, படிப்பில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். அதனால் வந்து ஏழாம் இடத்துல என்ன கிரகங்கள் அமர்ந்திருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கணவனையோ மனைவியோ தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம இந்த நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன கடவுள் எழுதியிருக்காரு, எந்த மாதிரி பெண் அமையும், எந்த மாதிரி கணவன் அமையும் அப்படின்னு ஆல்ரெடி இருக்கு. கடவுள் எழுதி ஃபைல் அனுப்பி வந்துட்டாரு. அதை அனுபவிக்க தான் அந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். நாம் அதை விட்டுட்டு நம்ம அடுத்தவங்களை வந்து கம்பல் பண்ணி அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க, இப்படி பண்ணியிருக்காங்க, அத்தனை ஃபோன் போட்டாங்க, இத்தனை ஃபோன் போட்டாங்க, அதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. அதனால் தன்னுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி தனக்கேற்ற மாதிரி ஜோடியை தேர்ந்தெடுத்து இன்னும் நல்லா ஒரு அன்பாக நீடோடி வாழ்க வேண்டும் என்று ஓம் முருகா ஜோதிடாலயாவின் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.